இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை. PM film international V Arunkumar தயாரிப்பில் குயிலி ஜூலை 4 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்கள் வந்துட்டு எந்த horai யை பயன்படுத்தினால் அதீத வெற்றியை அடையலாம்?
ஸோ அவங்க சுக்கிர horai யை பிடிச்சாங்க அப்படின்னா ஆல்ரெடி சுக்கிரன் அவங்களே சுக்கிரன், அவங்களுக்கு இன்னும் வந்து சுக்கிரன் பெருமிதமான சுக்கிரன் அனுபவிக்கக்கூடிய நிலைகள் கிடைக்கும். உங்களோட வாழ்க்கை அனுபவத்தை கேட்டிங்கன்னா எது என்ன மாதிரி வாழ்ந்தவனும் கிடையாது, என்ன மாதிரி அனுபவசாலியும் கிடையாதுன்ற அளவுக்கு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
அடுத்து மிதுன ராசிக்காரர்கள், மிதுன லக்னக்காரர்கள்.
அது எல்லாத்துலேயும் ஒரு லிமிட் வேணும்ல, அன்லிமிட்டெட் தான். எதை எடுத்தாலும் அன்லிமிட்டெட். அன்பு கொடுத்தாலும் அன்லிமிட்டெட், படிப்பு எடுத்தாலும் சரி, நைட்டு மேலே தூங்காம உட்காந்து படிக்கிறதெல்லாம் இவங்களா தான் இருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பச்சை வெண்மை நிறம். அம்மான்ற விஷயத்த சொல்லாமல் யாருமே இருக்க முடியாது. ஸோ அந்த அன்புக்கானவங்க யாருன்னு அப்படின்னா தாய் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியதான் கடகராசி. 2 3 7 9. இப்போ எடுத்தோடனே 2 அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா, இங்கே அன்புன்ற ஒரு விஷயத்த நான் ஃபஸ்ட்டு கொண்டு வந்தேன். அது யார் அப்படின்னா அம்மா. அம்மா எடுத்துட்டோம் அப்படின்னாலே சந்திரன்.
சந்திரன்.
ஸோ அந்த சந்திரனுக்குரிய 2, சந்திரனுக்குரிய நாள் அப்படிங்கும்போது இது 2ஆக வந்துடுது.
2.
3 அப்படின்னு எடுத்துக்கும் போது உங்களுக்கு குருவினுடைய ஆதிக்கம். ஸோ அந்த குரு அப்படிங்கிற சம்மந்தப்படும் போது இங்கே குருவாக வர்றாரு. 7 அப்படிங்கிறது கேது, அப்போ 9 அப்படிங்கிறது செவ்வாய். ஸோ இவங்களுக்கு அந்த நிலைகளில் இவங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாமே வந்துட்டு.
IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு காதல் ஜோதிடர் ஈஸ்வரி இணைஞ்சிருக்காங்க. நீங்க நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஈஸ்வரி.
வணக்கம் மேம்.
குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வாழ்க்கையில வந்து எல்லா விஷயமும் நல்லா நடக்கணும், அதுக்கு வந்து பார்த்து பார்த்து பல விஷயங்கள் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் பிரத்யேகமா இந்தந்த விஷயங்களை நம்ம பார்த்து பார்த்து பண்ணும்போது, இந்தந்த நாட்கள்ல பண்ணும்போது, இந்தந்த நேரங்கள்ல பண்ணும்போது என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்னென்ன மாதிரியான நேரங்கள்ல நம்ம எல்லாம் இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட கேட்க போறேன். ரிஷப ராசிக்காரர்கள், ரிஷப லக்னக்காரர்கள் இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வழங்கக்கூடிய எண்கள் அப்படின்னு சொன்னா நம்ம எதை எடுத்துக்கலாம்? எந்த தேதிகள்ல வந்து இவங்க வந்து நல்ல விஷயங்களை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்?
இப்போ ரிஷபராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலபுருஷனுக்கு 2ஆம் இடம். 2ஆம் இடம் அப்படின்னாலே வந்துட்டு ஒரு குடும்பம், வாக்கு, தனம் எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய விஷயம். இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப யோகமானவங்கன்னு சொல்லலாம். ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்காரங்க எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப யோகமானவங்க. அவங்கள மாதிரி ஒரு லைஃப் வாழவே முடியாது. ரொம்ப ஒரு லௌதீக வாழ்க்கை, ஒரு எப்படி வாழணும் அப்படின்னா இவங்களை பார்த்து வாழலாம். அவ்வளோ ஆசையாக வாழக்கூடிய நபர்கள்னு சொல்லலாம். ஸோ எக்ஸ்ட்ரீமான ஒரு நல்லது கெட்டது ரெண்டுத்தையுமே வந்து உங்கள் லைஃப்பில் பார்த்துருப்பாங்க. ஆசையை அனுபவிச்சுட்டேன், ஆனால் அதனுடைய வினை வந்த வினை பயனையும் நான் அனுபவிக்கிறேன்றது ரெண்டையுமே கேட்டால் உங்கள்கிட்ட தெரியும். எங்களுடைய வாழ்க்கை அனுபவத்தை கேட்டிங்கன்னா நான் என்ன மாதிரி வாழ்ந்தவனும் கிடையாது, என்ன மாதிரி அனுபவசாலியும் கிடையாதுன்ற அளவுக்கு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதையுமே வந்துட்டு சட்டுன்னு ஏற்றக்கூடிய மனப்பக்குவன்றது இருக்காது. ஸோ இவங்களுக்கு அது ரொம்ப ப்ரெசன்டபுள், ரொம்ப நல்லவங்க, ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்கன்னு சொல்கிறப்போ சேம் அதுக்கு ஈவனான மனவலி கஷ்டத்தையும் அனுபவிக்கிறவங்க அவங்கள தான் இருப்பாங்க. இதுதான் அவங்களுடைய ப்ளஸ் மைனஸ் அப்படின்ற மாதிரி. அவங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா 5, 6, 8. ஸோ இந்த 5 அப்படிங்கிறது புதன், 6 அப்படிங்கிறது சுக்கிரன், 8 அப்படிங்கிறது சனி. நிறைய பேர் பாருங்க மீடியா ரிலேட்டடில் இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா சுக்கிரன் அவங்களுக்கு புதன் சனி அவங்களோட தொழிலே பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிகேஷனாக இருக்கும். அவங்களுக்கான ஒரு எப்பயுமே வந்து கலகலன்னு இருக்குது, நல்லா வந்து அவுட் ஆஃப் லுக்கில் நம்ம ப்ரெசன்டபுளாக வச்சுக்கிறது, பர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணுறது, இதெல்லாமே இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இவங்களுக்கும் இந்த கிரகத்துக்கு தொடர்புலாம் அவங்க பண்ண முடியுமா? ஸோ அவங்களுக்கு அந்த கிரகம் ரொம்ப வந்து பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால நிறைய மீடியா ரிலேட்டட் இருக்கவங்க பாருங்கள், இவங்களுக்கு தொடர்பு இருக்குது. ஆமாம், ரிஷபராசி ரிஷப லக்னமாக இருப்பாங்க.
நிச்சயமா. இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் அப்படின்னா என்ன?
இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பச்சை, வெள்ளை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீலம், இந்த 3 கலருமே இவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துக்காக போய் பேச போகிறாங்க, இன்னைக்கு அந்த கலர் அவங்க வேர் பண்ணிட்டு போனாங்க அப்படின்னா அவங்க போகிற காரியத்தில் ஒரு சக்ஸஸ் அப்படின்றது சொல்லலாம்.
இப்ப ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்கள் வந்துட்டு எந்த horai யை பயன்படுத்தினால் அதீத வெற்றியை அடையலாம்?
நிச்சயமா சுக்கிரன் தான் ஆட்சி அதிபதி, சொல்லவே வேண்டாம். இவங்க வந்துட்டு சுக்கிர horai ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இவங்க எடுத்த காரியத்தில் ஒரு, அதாவது பணம் விஷயமா இருக்கட்டும், ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிறவங்கன்னு சொல்லியிருக்கோம் ரிஷபராசிக்காரவங்க. ஸோ அவங்க சுக்கிர ஹோரையை பிடிச்சாங்க அப்படின்னா ஆல்ரெடி சுக்கிரன் அவங்களே சுக்கிரன், அவங்களுக்கு இன்னும் வந்து சுக்கிரன் பெருமிதமான சுக்கிரன் அனுபவிக்கக்கூடிய நிலைகள் கிடைக்கும்.
இவங்களுக்கான திசை அப்படின்னா எந்த திசையை எடுத்துக்கலாம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை?
நிச்சயமா ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா தெற்கு திசை ரொம்ப ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அவங்களோட லைஃப்ல. அவங்களோட வீடே அமையப்பெற்றதே பார்த்தீங்க அப்படின்னா தெற்கு திசையாக இருக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்கும்.
இதே போல வந்துட்டு அடுத்தது ஆடை அணிகலன்கள்ல வந்து பயன்படுத்துற ரத்னங்கள் அப்படின்னு சொன்னா ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்கள் எந்த மாதிரியான ரத்னங்களை பயன்படுத்தும் போது இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில ஒரு தங்கு தடை இல்லாத ஒரு நல்ல சுபீட்சமான வாழ்க்கை கிடைக்கும்?
நிச்சயமா மேம். இப்போ வந்து மரகத பச்சைன்னு சொல்லுவோம். அதாவது புதனுக்குரிய நம்ம இது வந்து மரகத பச்சை அப்படிங்கிற கல் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி வெண்மை சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கும் போது உங்களுக்கு வெள்ளை கலரில் எல்லாருமே வந்துட்டு வைரம் யூஸ் பண்ண முடியுமான்னு தெரியாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈவனாக இருக்கக்கூடிய ஒரு வெண்மை நில கலர் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அவங்க யூஸ் பண்ணுறதுலேயே பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் அவங்க ரொம்ப விரும்பி அணியக்கூடிய நிலையாகவே இருக்கும். அவங்க ட்ரெஸ் காஸ்டியூம்ஸ் ஏதாவது அவங்க வீடு கூட பெயிண்டிங் கூட அப்படி தான் பார்த்து பார்த்து பண்ணுவோம். ரொம்ப ஒரு மாதிரி பால் பிங்க்குன்னு வாங்கல, பால் ஒயிட்டுன்னு வாங்கல, அந்த மாதிரியான ஒரு கலர் யூஸ் பண்ணக்கூடிய நிலைகள்லாம் இருக்கும். கருநீலம் அது மாதிரி பார்த்தீங்கன்னா சனியினுடைய ஆதிக்கம். ஸோ இவங்களுக்கு தொழில் ரீதியாக ஒரு தடைகள் இருக்குது அப்படின்னா அவங்க கருநீலம் யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களோட லைஃப் சூப்பராக இருக்கும். பணம் வரவுக்கும் தடை இருக்காது, நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நகரக்கூடிய தன்மையும் இருக்கும்.
அடுத்து வந்து இவங்க எந்தெந்த கிழமையில வந்து ஒரு விஷயத்த பண்றாங்க, இல்லது ஸ்டார்ட் பண்றாங்க, இல்லது ஒரு வெற்றி தரக்கூடிய ஒரு விஷயத்துக்காக பேச போறாங்க அப்படின்னு சொல்லும்போது எந்த கிழமைகளை வந்து இவங்க சூஸ் பண்ணா இவங்களுக்கு வெற்றி நிச்சயம்?
நிச்சயமா மேம். புதன்கிழமை எடுத்துக்கலாம், அதே மாதிரி வெள்ளிக்கிழமை எடுத்துக்கலாம், சனிக்கிழமை இவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைன்னே சொல்லலாம். இந்த கிழமையில போய் இவங்க ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக சக்ஸஸ் அப்படின்றது வந்துடும்.
அதாவது ரிஷபராசிக்காரர்கள், ரிஷப லக்னக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வந்து அதிர்ஷ்டங்களை வந்து அவங்க பக்கம் ஈர்க்கணும் அப்படின்னு சொன்னா இந்தந்த விஷயங்களெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணாலே லைஃப்ல வந்து அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அடுத்த ராசிக்காரர்களுக்கான இந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய அனைத்து விஷயத்தையும் நம்ம பார்க்கலாம். அடுத்து மிதுன ராசிக்காரர்கள், மிதுன லக்னக்காரர்கள், இவங்க வந்து எப்பவுமே அதிர்ஷ்டத்துக்குள்ளேயே வந்து திக்குமுக்காடணும் அப்படின்னு சொன்னா சில விஷயங்களை கவனிக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில இவங்க பயன்படுத்தக்கூடிய எண்கள், இந்த எண்கள்ல அல்லது இந்த தேதிகள்ல இந்த மாதிரியான விஷயங்களை ஆரம்பிக்கும் போது எந்த மாதிரியான எண்களை பயன்படுத்தும் போது வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது இவங்களுக்கு பக்கத்திலேயே கிட்டும்.
நிச்சயமா மேம். அதாவது காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம் சொல்லக்கூடியதான் mithunam rasi. mithunam rasi எடுத்துட்டோம் அப்படின்னா அதிபுத்திசாலின்ற நிலையெல்லாம் உண்டு. ஏன்னா புதன் தான் இங்கே வந்துட்டு மிக பிரம்மாண்டமான ஆள், அவர் தான் அவங்களுக்கு ஆட்சி அதிபதியாக இருக்காரு. ஸோ அப்போ இவங்களுடைய நிலைகளை பார்க்கும்போது என்னன்னா, எப்பயுமே இவங்க மற்றவங்களுக்கு நான் ரொம்ப நாலேஜபிளான பர்சன்ஸ், யாரெல்லாம் போய் அட்வைஸ் பண்ணால் பிடிக்குமா? பிடிக்காது. இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவாங்க. எல்லா விஷயத்தையும் தேடி தேடி தெரிஞ்சுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அளவு கடந்த அன்பு கொடுப்பாங்க. எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஏன்டா கொடுத்தேன் ஏன்டா கொடுத்தேன்ற அளவுக்கு புலம்பக்கூடிய நபர்களும் அவங்க தான். எல்லாத்துலேயும் ஒரு லிமிட் வேணும்ல, அன்லிமிட்டெட் தான். எதை எடுத்தாலும் அன்லிமிட்டெட். அன்பு கொடுத்தாலும் அன்லிமிட்டெட், படிப்பு எடுத்தாலும் சரி, நைட்டு போல தூங்காம உட்காந்து படிக்கிறதெல்லாம் இவங்களா தான் இருப்பாங்க. அளவு கடந்த நிலை, எல்லாத்துலேயும் ஒரு எல்லையற்ற நிலைக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் சிக்கி தவிச்சு ஐயோ ஏன்டா போனோன்ற அளவுக்கு மன உளைச்சல் ஆகக்கூடியவங்களும் இவங்க தான். ஸோ அதிபுத்திசாலிங்களுக்கு தான் அட்வைஸ் தேவைப்படும், அது யாருமே புரிஞ்சுக்கிறது கிடையாது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அதிபுத்திசாலி நிறைய இடத்துல கோட்டை விட்டுருவாங்க. அதனால இவங்களுடைய நிலைகள் நிறைய இடங்களை இவங்களுக்கு சர்வை பண்ணுறது பெரிய கஷ்டமாக இருக்கும். மனசை வந்து ஒரு தாமரையில தண்ணீராக வச்சுக்கணும். இவங்களாம் ஆழ்கடல் அன்பு, அப்படியே மூழ்கிடுவாங்க. ஸோ இதுதான் உங்களுடைய மிகப்பெரிய ப்ளஸ் மைனஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
நிச்சயமா இவங்களுக்கான எண்கள் அல்லது தேதிகள் அப்படின்னா அதிர்ஷ்டம் தரக்கூடியது என்ன?
நிச்சயமா மேம். இவங்களை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா 5, 6, 8 இந்த மூன்று எண்களும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்களாக இருக்குது. இந்த 5 அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து புதனுடைய ஆதிக்கம், 6 அப்படிங்கிறது சுக்கிரனுடைய ஆதிக்கம், 8 அப்படிங்கிறது சனியினுடைய ஆதிக்கம். நிறைய பார்த்தீங்க அப்படின்னா ஃபினான்ஸ் செக்டரில் இருக்கிறது, அதே மாதிரி கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக இருக்கிறது. புதன்னாலே கம்யூனிகேஷன். ஸோ இவங்களுக்கு வந்து அந்த கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக இருக்குது. நிறைய பேர் பேங்க்கில் ஒர்க் பண்ணுவாங்க, பணம் புழங்கக்கூடிய இடம். நிறைய லாயர்ஸு, ஒரு டாக்குமெண்ட்ஸ் வந்து க்ரியேட் பண்ணுறது, ஒரு பெரிய கம்ப்யூட்டர் எடுத்துக்கலாம். இன்றைக்கி இருக்க அட்வான்ஸ் டெக்னாலஜியில் இந்த கோடிங் இதெல்லாம் ரிலேட்டடாக வர்றது, இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப கைவந்த கலைன்னு சொல்லலாம். ஸோ இவங்களுக்கு அந்த அந்த கம்யூனிகேஷன்லேருந்து ஒரு விஷயத்தை இவங்க பேசினாலும் அந்த விஷயம் சக்ஸஸ் அப்படிங்கும்போது இந்த மாதிரியான எண்கள், இந்த தேதிகள் வந்து அவங்களுக்கு ரொம்ப சக்ஸஸை கொடுக்கும். இவங்களுடைய பிறந்த தேதியாக கூட இருக்கலாம், அல்லது இவங்களுக்கு கூட பயணிக்கக்கூடிய நபர்களும் இந்த தேதியில் இருக்கலாம். இதெல்லாமே அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும்.
நிச்சயமா. அடுத்து வந்து பார்த்தோம்னா எந்த கிழமைகள்ல வந்து இவங்க ஏதாவது ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்றதோ அல்லது ஒரு நல்ல விஷயங்கள் வந்து திங்க் பண்றதோ இந்த மாதிரியான வேலைகள் வந்து செய்யும் போது அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து சேரும்.
நிச்சயமா அந்த முக்கிய முடிவுகள் எடுக்கிறது அப்படிங்கிறது கரெக்டான நாள் எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப பெட்டராக இருக்குன்றதான். கொஞ்சம் குழப்பவாதிகள் இவங்கெல்லாம், அதனால தெளிவான தீர்க்கமான ஒரு முடிவுன்றது இவங்களுக்குள்ள ஒரு பெரிய போராட்டம். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன கிழமையில எடுக்கலாம் அப்படின்னா அவங்களோட ஆட்சிநாதனாடைய புதனுடைய நாள், அதாவது புதன்கிழமை எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் புதன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, இது இவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிழமையா இருக்கும்.
நிச்சயமா. இவங்க வந்து அணியக்கூடிய நிறங்கள் என்ன மாதிரியான நிறங்கள் இவங்க பயன்படுத்தும் போது வெற்றி இவங்களுக்கு பக்கத்திலேயே வந்து நின்னுடும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பச்சை, வெண்மை நிறம், பால் ஒயிட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரியான வெண்மை நிறம் சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி இவங்களுக்கு கருநீலம், நல்ல ப்ளூ கலர், டார்க் ப்ளூலலாம் ட்ரெஸ் வேர் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ப்ளூ கலர் ட்ரெஸ் வேர் பண்ணுறதுமே இவங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவும் இருக்கும்.
இவங்க வந்து எந்த horai யை பிடித்தால் வாழ்க்கையில வெல்லலாம்?
நிச்சயமா இவங்களுக்கு என்னன்னா சுக்கிரன் horai ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுடைய வாக்கு எங்கே பணமாக மாறும்? ஸோ சுக்கிர horai, சுக்கிரனை பிடிக்கணும். நம்ம செய்கிற செயல் வந்து நமக்கான ஒரு வருமானத்தை தேடி தரணும் இல்லையா? இவங்க கையில் பணம் புழங்கணும் அப்படின்னா இவங்க சுக்கிர horai பிடிச்சிட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும்.
மிதுன ராசிக்காரர்கள் அல்லது மிதுன லக்னக்காரர்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை அப்படின்னா என்ன?
மேற்கு திசை இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதிர்ஷ்டமாக இருக்கக்கூடிய திசையாகவும் அமைகிறது. இவங்களோட வீடே பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு பார்த்த வீடாக இருக்கும். இவங்க ஒரு சொத்து வாங்கியிருக்காங்க, ஒரு நிலம் வாங்கியிருக்காங்க அப்படின்னாலும் அதுவும் மேற்கு பார்த்து அமையக்கூடிய ஒரு வாசலாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்.
நிச்சயமா அமைஞ்சிருக்கும். மேற்கு அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே வந்து அற்புதமா நல்ல லாபங்களை தரக்கூடிய திசை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதே போல நம்ம ஆடை அணிகலன்கள் வந்துட்டு நிறங்கள் பார்த்தோம். அடுத்தது அணிகலனுக்கு வந்தோம்னு சொன்னா கண்டிப்பா இந்த ரத்தினங்கள், எந்த ரத்தினங்கள் அணிஞ்சு கொள்ளும் போது இவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் வந்து அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ மரகத பச்சை, ஒரு கம்யூனிகேஷன் நல்லா இருக்கணும் அப்படிங்கும்போது இவங்களுக்கு மரகத பச்சை ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இவங்களுக்கு ஒரு அவங்களுடைய பொருளாதாரம் நல்ல ஒரு உயர்வுக்கு நோக்கி போகணும் அப்படிங்கும்போது இவங்க வைரம் வேர் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் ரீதியாக இவங்க ஏதாவது முயற்சி எடுக்கிறாங்க, நான் புதுசாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறேன், எனக்கான ஒரு நிலையை உருவாக்க போகிறேன், என்னோட பேர் வந்து ஒரு கிரேடாக கொண்டு வர போகிறேன் அப்படின்னா இவங்க வந்து கருநீலம் யூஸ் பண்ணலாம். சனிக்கான ஆதிக்கம் அப்படிங்கும்போது இவங்க கருநீலம் யூஸ் பண்ணும்போது அவங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றம் வரும்.
நிச்சயமா. அதாவது நம்ம மிதுன ராசிக்காரர்களை பார்த்தோம். அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க என்னென்ன விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி செய்யும் போது அல்லது கவனிச்சு நடக்கும்போது வாழ்க்கையில வெற்றி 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 அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கான வழிமுறைகளை வந்து நம்ம இப்ப சொல்லியிருக்கோம். அடுத்து வந்து நம்ம கடகராசிக்காரர்கள் அவங்க எப்படியெல்லாம் இருப்பாங்க, அவங்களோட மைனஸ் பிளஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம்.
இப்போ கடகராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலபுருஷனுக்கு 4ஆம் இடம். ஸோ 4ஆம் இடம் அப்படின்னாலே வந்துட்டு உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நிலை அப்படின்றது என்னன்னா நம்ம அம்மான்ற விஷயத்த சொல்லாமல் யாருமே இருக்க முடியாது. ஸோ அந்த அன்புக்கானவங்க யாருன்னு அப்படின்னா தாய் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியதான் கடகராசி. ஸோ அந்த கடகராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா இவங்கெல்லாம் எப்படின்னா எல்லாத்தையும் ரொம்ப இறக்க குணங்க, இறங்கி போயிட்டு எல்லாத்துக்கும் எக்ஸ்ட்ரீமாக போய் செஞ்சுட்டு அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணக்கூடிய நபர்கள்.
தாய்மை அன்புனா இவங்ககிட்ட போய் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ அன்புக்கான ஒரு உரிய நபர்களாக இருப்பாங்க. ஸோ தாயுள்ளம் கொண்டவர்கள் யார் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கடகராசிக்காரங்க தான். அந்த அளவுக்கு ரொம்ப இரக்கமான குணம். இதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்குள்ளெல்லாம் எப்பவுமே வந்து நம்ம ஒரு பார்ட் ஆஃப் அம்மா கிட்ட தான் வந்துட்டு வெளியில பார்க்கும்போது அன்பு மட்டும் தான் தெரியும். அதுக்கு முன்னாடி அதுக்குள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா அவங்ககிட்ட கோவம் இருக்கும், வேகம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஏன்னா ஒரு பிள்ளைகளை நல்லபடியாக வழி நடத்தும் போது நம்ம அம்மா திட்டுவாங்க, ஆனால் நமக்கு அது வலிக்காது. அம்மா அடித்தாலும் வலிக்காது. என்னன்னா அம்மா அன்புல திட்டுறா. ஸோ அந்த மாதிரியான நிலை தான் இவங்களுடைய கடகராசியை பொறுத்த வரைக்கும். ரொம்ப எல்லாரையும் நம்பிடுவாங்க, நம்பி நம்பி ஏமாந்து போகிறது, நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பயணம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பாருங்கள், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறது, தன்னோட வாழ்க்கையை தானே ஆரம்பிக்கிறது, நிறைய ட்ராவல் எக்ஸ்பென்ஸ், அதாவது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா கடகராசிக்காரங்க. வாழ்க்கையில் தனிமைனா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா, அப்படி நான் உணர்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் தான் கடகராசிக்காரங்க. அந்த அளவுக்கு அன்புக்காக ஏங்கி ஏங்கி அவங்களோட லைஃப் நிறைய பாருங்கள், லவ் மேரேஜ்குள்ளே போனவங்க எல்லாமே கடகராசிக்காரங்களா இருப்பாங்க. அந்த அம்மாவினுடைய அன்பு எனக்கு அப்படியே எனக்கு அந்த பொண்ணு கொடுக்குறா, அந்த பையன் எனக்கு அப்படியே எங்கள் அம்மாவை என்னை எப்படி பார்த்துட்டாலோ அது மாதிரி பார்த்துட்டா, அதுக்காகவே எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். அந்த ரொம்ப அன்புக்காக இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றப்போ இவங்கள சொல்லலாம் கடகராசிக்காரங்க. ஸோ இவங்களுடைய ப்ளஸ்ஸும் மைனஸ் அதுதான். ரொம்ப இறக்கத்தில் போய் இறங்கி வேலை செஞ்சுட்டு புலம்புறவங்களும் இவங்க தான். ஸோ இவங்க அதீத அன்பு எங்கே வைக்கணும் எங்கே வைக்கக்கூடாதுன்றது இவங்களுக்கு தெரியாது. இதுதான் உங்களுடைய மிகப்பெரிய மைனஸ் அப்படின்னு சொல்லலாம்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம பிளஸ் மைனஸ் பார்த்துருக்கோம். இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வந்து அள்ளி தரக்கூடிய எண்கள் அப்படின்னு சொன்னா அது என்னென்ன எண்கள் வந்து இவங்களுக்கு வந்து நல்ல பலாபலங்களை தரக்கூடிய எண்களா அமைய போகுது?
நிச்சயமா அதாவது 2, 3, 7, 9. இப்போ எடுத்தோடனே 2 அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா, இங்கே அன்புன்னு ஒரு விஷயத்த நான் ஃபஸ்ட்டு கொண்டு வந்தேன். அது யார் அப்படின்னா அம்மா. அம்மா எடுத்துட்டோம் அப்படின்னாலே சந்திரன்.
சந்திரன்.
ஸோ அந்த சந்திரனுக்குரிய 2, சந்திரனுக்குரிய நாள் அப்படிங்கும்போது இது 2ஆக வந்துடுது.
2.
3 அப்படின்னு எடுத்துக்கும் போது உங்களுக்கு குருவினுடைய ஆதிக்கம். ஸோ அந்த குரு அப்படிங்கிற சம்மந்தப்படும் போது இங்கே குருவாக வர்றாரு. 7 அப்படிங்கிறது கேது, அப்போ 9 அப்படிங்கிறது செவ்வாய். ஸோ இவங்களுக்கு அந்த நிலைகளில் இவங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாமே வந்துட்டு இந்த நாளில் பண்ணும்போது அந்த கெட்டது எதுவாக இருக்கோ அது விலகி போயிடும். நல்லது அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப சுபிட்சமாக நடக்கும்.
நிச்சயமா. அதே போல இவங்களுக்கு வந்து கிழமை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா எந்தெந்த கிழமைகள்ல வந்து சில விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணும் போதோ அல்லது ஒரு விஷயத்தை நல்லபடியா நடக்கணும்னு யோசிக்கும் போதோ பிளான் பண்ணும் போதோ நல்லதாக முடியறதுக்கு அல்லது அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த கிழமைகள்.
அதாவது மனோக்காரங்கன்னு சொல்லக்கூடியவங்க தான் முக்கியமான ஆள் சந்திரன். ஸோ இவங்களுக்கான நாள் முதல் நாள் எடுத்துட்டோம் அப்படின்னா திங்கட்கிழமை இவங்க எந்த வேலையும் செய்யும்போது ரொம்ப தெளிவாக இருக்கும். ஏன்னா இவங்கெல்லாம் குழப்பவாதிகள், தெளிவாக முடிவெடுக்க முடியுமா தவிப்பாங்க. ஸோ இவங்களுக்கு அந்த தெளிவான முடிவு அப்படிங்கிறத எடுக்கிறதுக்கு திங்கட்கிழமை ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அவங்களோட மனம் ஆசிலேஷன்லேயே இருக்கும் இல்லையா, அதை நிலைப்படுத்தக்கூடிய தன்மை கொடுப்பாங்க. அன்றைய நாள் அப்படிங்கிறப்போ ஒரு அம்மாவுடைய வழிகாட்டுதல் மாதிரி இவங்களுக்கு ஒரு நிலை இருக்கும் திங்கட்கிழமை எடுத்துட்டோம் அப்படின்னா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குருவுக்கான நாள் அப்படிங்கும்போது வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில இவங்க எதையுமே தொட்டதெல்லாம் ஜெயமாகுதுப்பா. நான் வந்துட்டு போனேன், ஒரே நிமிஷம் தான் நான் போனேன், பேசுகிறேன், எனக்கு அந்த இடத்துல எவ்வளோ மரியாதை தெரியுமா, என் பேர் அவ்வளோ அழகாக சொன்னாங்க, எனக்கான நிலை கிடைச்சிது அப்படிங்கும்போது இவங்களுக்கான பேர் அங்கீகாரம் வேணும். மனம் போல் மாங்கல்யம்னு வாங்கலையா, மனம் நினச்சது போல் என்னோட பேர் புகழ் அந்தஸ்திக்கத்தை அடைஞ்சிட்டேன் அப்படின்றப்போ இவங்களுக்கு அந்த குருவினுடைய நாள் வியாழக்கிழமை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கலாம். எப்பயுமே வந்துட்டு ஒரு ஆள் தட்டி கொடுக்கணும்ல. செவ்வாய் அப்படிங்கிறது கிரகம் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பலம் அப்படின்னு சொல்லலாம். சாந்தமாகவே இருந்தேன்னா உனக்குள்ளே இருக்கிறத யார் தட்டி எழுப்புறதுன்ற மாதிரி தான். ஸோ இவங்களுக்கு அந்த கோவம் வந்தால் தான் நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப நீ ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்க மாட்டாங்கல்ல. தட்டி எழுப்பும்போது என்ன ஆகும், இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வேகம் எல்லாம் வெளியில் வரும்ல. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். ஸோ அந்த செவ்வாய்க்கிழமையில இவங்க ஒரு விஷயத்தை செய்யும் போது வேகமாக முடியக்கூடிய தன்மைகள் இருக்கும். சும்மா ஒரு மாதிரி அப்படியே அரைச்சமாகவே அரைக்கிறடா, ரொம்ப ஸ்லோவாக போகிற அப்படின்ற மாதிரி இருக்கிறது மாதிரி இவங்களுக்கு அந்த செவ்வாய்க்கிழமையில ஒரு விஷயத்தை செய்யும்போது வேகமாக முடியக்கூடிய நிலை அப்படின்றது இருக்கும்.
அதாவது நம்ம என்னென்ன கிழமைகள்ல வந்து இவங்க சில விஷயங்களை பண்ணும்போது இவங்களுக்கு வந்து ரொம்பவே சுபீட்சமாக அல்லது அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். அதே போல இவங்க எந்த horai யை பிடித்தால் இவங்களுடைய வாழ்க்கையில வெற்றி அப்படின்னு சொன்னா எந்த horai?
இவங்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா குரு horai ரொம்ப சிறப்பு மேம். அதாவது வழி நடத்தக்கூடிய ஆளாகவும் இருக்காங்க. குரு horai யில் இவங்க போய் எந்த விஷயம் பண்ணினாலும் அவங்களுக்கான அங்கீகாரம் அப்படின்றது கிடைக்கும்.
நிச்சயமா. இப்போ இவங்க அணியக்கூடிய நிறங்கள், இந்தந்த நிறங்கள் வந்து இவங்களுக்கு ரொம்பவே பாசிட்டிவான ஒரு விஷயத்த நடத்தி கொடுக்கும் அப்படின்னு சொன்னா எந்தெந்த நிறங்களை பயன்படுத்தலாம்?
நிச்சயமா மேம். இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா வெண்மை நிறம், அதாவது சாம்பல் நிறம்னு சொல்லக்கூடியது. வெண்மையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாம்பல் நிறம், ஒரு மாதிரி ஆஷ் கலர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இது ரொம்ப வேர் பண்ணுறது அவங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி மஞ்சள் கலர் வேர் பண்ணலாம். அது மாதிரி இளம், அதாவது ரத்த சிவப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சிவப்பு நிறம் யூஸ் பண்ணுறது இவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.
இந்த நவரத்னங்கள்ல அல்லது ரத்னங்கள்ல வந்து இவங்க எந்த ரத்னங்களை வந்து பயன்படுத்தும் போது இவங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிக அளவுல கிடைக்கும்?
நிச்சயமா மேம். அதாவது சந்திரன் அப்படின்னு எடுத்துட்டாலே வந்து முத்து தான். ஸோ ஃபஸ்ட்டு இவங்க வந்து முத்து வேர் பண்ணணும். அவங்களுடைய மனசை வந்து தெளிவு பண்ணணும். எனக்கு ரொம்ப ஆஸ்லேஷனாக இருக்குது, தூக்கம் இல்லாமல் இருக்கேன், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், முடிவெடுக்க முடியாமல் தடுமாறுறேன் அப்படின்னப்போ இவங்களுக்கு அந்த ஒரு முத்து அப்படின்ற விஷயம் ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது அம்மாவினுடைய அன்பை கிடைச்ச மாதிரியான ஒரு நிலைன்னு வச்சுக்கலாம், கூடவே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மை இருக்கும், ஒரு தைரியம்னு சொல்லலாம். ஸோ அப்போ வந்து இவங்க முத்து வேர் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது மாதிரி கனக புஷ்பராகம், குருவினுடைய ஆதிக்கம். ஸோ இவங்க கனக புஷ்பராகம் யூஸ் பண்ணும்போதுமே அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றம் அப்படின்றது வரும். பவளம் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு வேகம், ஒரு தடையெல்லாம் விலகி மந்தத்தன்மையெல்லாம் விலகி ஒரு வேகமாக ஒரு முடிவெடுக்கக்கூடிய நிலைக்கு போகிறத பார்க்க முடியும். அவங்களுக்கு ஒரு சக்ஸஸை நோக்கி நகருவாங்க. அவங்களோட வாழ்க்கையில் மனம் மட்டும் இல்லாமல் வேலை, பொருளாதாரம் எல்லா விஷயத்துலையுமே ஒரு மாற்றம் முன்னேற்றம் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ரத்தனங்கள் யூஸ் பண்ணும்போது அவங்களோட வாழ்க்கையில் நல்ல மாற்றம் கிடைக்கும்.
நிச்சயமா மாற்றங்கள் நிகழணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரத்னங்களை எல்லாம் வந்துட்டு கடகராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதே போல எந்த திசை வந்து இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய திசையாக அமையும்?
நிச்சயமா இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு திசை, அவங்களுடைய வாழ்க்கையில் வடக்கு திசை அப்படிங்கிறது அவங்களோட வீடு, அவங்களுடைய தெரு, இந்த மாதிரி நிலைகள் அவங்களுக்கு இருக்கும். அவங்களோட பேர் சொல்லும் போதே சரி, இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு போகணுமா அப்படின்னா அவங்களுடைய கிரகம் இந்த இடத்துல அவங்களோட கடகராசி கடக லக்னமாக இருக்காங்க அப்படின்னா வடக்கு திசை அப்படிங்கிறது அவங்களுக்கு கூட ஒரு பயணிக்கக்கூடிய நிலையாகவே இருக்கும்.
கலைமாமணி ஜாகிர் ஹுசேன் அவர் ஆடினால் அவரோடு சேர்ந்த ஆடக்கூடிய அளவிற்கு ஆட்டத்தை தூண்டுகின்ற ஒரு பெரிய ஆட்ட நாயகனுக்கு விருது வழங்குவதிலே பெருமை அடைகிறேன்.
இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை. PM film international V Arunkumar தயாரிப்பில் குயிலி ஜூலை 4 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.